ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாத சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை சுருக்கமாக யூடியூப் நேயர்களாகிய உங்களுக்கு பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். இதே வசனத்தை இன்னொரு டிரான்ஸ்லேட்ல சொல்லப்பட்டிருக்குது. மிகச்சிறந்த நறுமணம் பொருட்களை கூட சில மரித்து போன ஈக்கள் கெடுத்து நாற்றமடைய செய்துவிடும். இதை போலவே மிகுதியான ஞானத்தையும் மரியாதையும் முட்டாள்தனம் கெடுத்துவிடும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல செத்த ஈக்களும் சொற்ப மதியினத்தை பற்றி பார்க்கிறோம். அதாவது செத்த ஈக்கள், அதாவது ஈக்கள் வந்து பல வியாதிகளை உண்டாக்கக்கூடியது. ஒரு ஈ வந்து உட்கார்ந்தா ஒரு காலில் மூவாயிரம் வியாதி உருவாகுமா பாக்டீரியா மூலமாக. எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றிருப்போம். சில நேரங்களில் சொற்ப மதியினம், எப்படி அந்த பரிமள தைலத்தை, தைலக்காரன்ட்ட இருக்கிற பரிமள தைலத்தை எப்படி நாரி கெட்டு போக பண்ணுமோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பாவம், குடும்பத்துக்கு விரோதமா செய்யறது, சபைக்கு விரோதமா செய்யறது, அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடும். செத்த ஈக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மதியினமான செயல், பின்மாற்றம், ஒரு பாவத்தை குறிக்கும். அதே வேளையில தைலக்காரன் அப்படின்னா அனுபவம் உள்ளவன், தெரிந்தவன், எல்லாம் தெரிந்தவன், தைலத்தை எப்படி கலக்க வேண்டும் என்று தெரிந்தவன். பரிமள தைலம் என்று சொன்னால் வாசனை, இது ஒரு சாட்சியின் ஜீவியத்தை குறிக்கும், ஒரு நட்பெயரை குறிக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி போக பண்ணுவது போல செத்த ஈக்களை போன்ற சுபாவங்கள், அது மாத்திரமல்ல அந்த காரியங்கள் நமக்குள்ளே காணப்படக்கூடாது. வேதத்துல கனத்திலும் பேர் பெற்றவங்க ரொம்ப இருக்கிறாங்க. அவங்கள எப்படி ஒரு சொற்ப மதியனமான செயல் எப்படி நாரி போக பண்ணுன்னு சொல்லி சில காரியத்தை வசனத்தை சொல்லுகிறேன். நீங்கள் எடுத்து வாசியுங்கள், தேவன் உங்களோடு கூட பேசுவாராக.
இந்த ஆராதனைக்கு சொல்லி ஒரு பை பரிமள தைலம் வேதத்துல செய்கிறத இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகம புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வரை அங்க மோசைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எதெல்லாம் வச்சு இந்த தைலத்தை செய்யணும்னு சொல்லி, வெள்ளை போளம், கருவளப்பட்டை, சுகந்த வசம்பு, இலவங்கப்பட்டை, ஒளிவெண்ணெய், இதெல்லாம் வச்சு ஆயத்தப்படுத்தி பதப்படுத்தி இதை ரொம்ப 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 நேரம் ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ இதுல ஒரு ஈ விழுந்துட்டேன்னா அது ஃபுல்லாக கெட்டு போக பண்ணும், நாரி போக பண்ணும். ஈக்கு கெட்டு போன பொருள்னா ரொம்ப பிடிக்கும். சில நேரத்துல பிசாசு கூட பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில சில பலவீனத்தை காமிப்பான். அது மாத்திரம் இல்லை, நம்ம கெட்டு போகிறத அவன் விரும்புவான். ஆனா அந்த பூமியில நல்லா இருக்கிறத தேவன் விரும்புவார். முதலாவது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல இருபதுல இருந்து இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா இங்க கேயாசியுடைய மதீனத்தை பார்க்கிறோம். எலிசாவுடைய வேலைக்காரனா இருக்கிறான், உடன் ஊழியனா இருக்கிறான். ஆனால் எலிசாவுக்கு அந்த நாகமான் சுகம் பெற்ற உடனே அவனுக்கு காணிக்கை கொடுக்கிறான். எலிசா காணிக்கை வாங்க மாட்டேன்னு சொல்லி வேண்டாம் சொல்லி அனுப்பிட்டான். ஆனா இந்த கேயாசி திரும்ப போய் ஒரு ரெண்டு பேருக்காக ரெண்டு பேரை செட்டப் பண்ணி கூட்டிட்டு போய் காணிக்கையை வாங்கி தான் வீட்டில் வச்சுட்டு எலிசாவுக்கு முன்னால ஒன்றும் தெரியாத போல இருக்கிறான். ஆனா எலிசா கேட்கிற, எங்க இருந்து வருகிறார், என் மனம் உன் கூட வரலையா அப்படிலாம் சொல்லி கேட்கிறார். ஆனா இவன் தெரியாத போல இருக்கிறான். இப்போ நம்மளுடைய நமக்கு புரியிறாப்புல இருந்தா புதிய விசுவாசி பழைய விசுவாசின்னு சொல்லலாம். இந்த பழைய விசுவாசி யாருன்னு சொல்லலாம், கேயாசி சொல்லலாம். புதிய விசுவாசி நாகமான சொல்லலாம். என்னைக்குமே பழைய விசுவாசி புதிய விசுவாசிக்கு ஒரு முன்மாதிரியான ஜீவியம் இருக்கணும். அவங்கள்ட்ட என்ன வாங்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆனா இந்த கேயாசி எஜமான் கேட்டார் சொல்லி ரெண்டு பேரும் செட் பண்ணி வாங்கிட்டு வீட்டில் வச்சுட்டு தெரியாத போல இருக்கிறார். இது இதனால கேயாசியுடைய பின்னலைமை என்ன ஆச்சு அப்படின்னா, அதே நாகமானுடைய குஷ்டரோகம் இவனுக்கு வந்தது. எனவே நம்முடைய வாழ்க்கையில சின்ன பொய், சின்ன ஒரு அசாட்டு, அது மாத்திரம் இல்லை வேறவங்க கேட்க சொன்னாங்கன்னு சொல்லி வாங்குறதெல்லாம் பெரிய ஒரு சொற்ப மதியீனமாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருக்கு பிரிய உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இங்க ஆகாப் சொல்லி ராஜா பார்க்கிறோம். அவனுடைய வேலை, அவனுடைய அரண்மனையில வேலை செய்த ஒபதியா கர்த்தருக்கு பயந்து நடக்கிறான். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீஷனாகிய பன்னெண்டு பேர்ல ஒருவன் யூதாஸ் காரியோத்து, அவரை காட்டி கொடுக்கிறான். அந்த வாசனையை கெடுத்தான். இன்னைக்கு நம்ம கூட இந்த பண ஆசை நமக்குள்ள வரக்கூடாது, பொருள் ஆசை நமக்கு வரக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவருக்குள்ள இருக்க வேண்டும். இந்த பண ஆசை பொருளாசை வந்து நம்முடைய இதுவரை காத்த நட்பெயரை நாறி போக பண்ணும். எப்படி தைலக்காரன்ட்ட இருக்கிற பரிமள தைலத்தை செத்த ஈ நாறி போக படிச்சோ, இந்த கிரியைகள் சுபாவங்கள் அது நம்முடைய வாழ்க்கையை சாட்சியின் ஜீவியத்தை நாறி போக பண்ணும். அதே வேளையில ரெண்டாவதாக வாசிக்கிறோம் யோசுவாவின் புஸ்தகம் ரெண்டு ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனத்துல, இச்சித்து செலைத பாபிலோனுடைய சால்வையெல்லாம் இங்கே கருமிக்கு பிறந்த ஆகான் எடுத்துக்கொள்கிறான். ஆகவே ஆயு பட்டணத்துல தோத்துட்டாங்க. யோசுவா ஆண்டவர்கிட்ட கேட்கும் போதுதான் ஆண்டவர் யோசுவாவை நடத்துகிறார். ஒவ்வொரு கோத்திரமா வர சொல்கிறார், ஒவ்வொரு குடும்பமா வர சொல்றார். அது ஆகானுடைய பெயர்ல விழுகிறது. ஆகான்கிட்ட கேட்டா ஆகான் சொல்றான், நான் தான் அதை எடுத்தேன். பாத்தீங்களா? ஆகவே தான் ஆயு பட்டணத்துல இஸ்ரவேல் புத்திரர் போய் தோற்று போனாங்க. ரெண்டாயிரம் மூவாயிரத்தை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம், அங்கெல்லாம் ரொம்ப ஆட்கள் வேண்டாம் சொல்லி யோசுவா வேவுக்காக அனுப்பும்போது இஸ்ரவேல் புத்திரர் சொன்ன வார்த்தை. ஆனா அந்த சின்ன ஆயு பட்டணத்துல தோத்துட்டாங்க. எரிகோ கோட்டையை பிடிச்சவங்க, பெரிய பெரிய பட்டணத்தை ஜெயிச்சவங்க இந்த சின்ன பட்டணத்துல தோக்க காரணம் என்னன்னா அபகரிச்சது, களவு செய்தது. நம்முடைய வாழ்க்கையில கூட சின்ன களவு, சின்ன அடுத்தவங்க பொருளை வச்சிருக்கிறது நம்முடைய நட்பெயரை, நம்முடைய பரிமள தைலத்தை நாரி போக பண்ணும். அதே வேளையில இன்னொரு வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து ஏழு வரை, நமது வாசனையே சில காரியங்கள் அது நாரி போக பண்ணுகிறது. பரிசுத்தவான்களுக்கு இதெல்லாம் தடை செய்யப்பட்ட காரியங்கள். ஒன்று பண்ணா வேசித்தனம், அசுத்தம், பொருளாசை, வம்பு, புத்தீனமான செயல், அது மாத்திரமல்ல பரியாசம், இதெல்லாம் தகாது. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை நாரி போக பண்ணும், நம்முடைய நற்சாட்சியை இழந்துவிடும். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினெட்டு வரை வாசிப்போம்னா அங்க மதியற்ற ஸ்திரியை பற்றி பார்க்கிறோம். நல்ல ஒரு வாலிபனை, நல்ல ஒரு குடும்ப மெம்பரை அந்த மதியற்ற ஸ்திரீ அவ வந்து பாவத்துக்காக அழைக்கிறார். ஒரு குடும்பம் நல்லா இருக்கும், அந்த குடும்பத்தில் உள்ள ஆணோ பெண்ணோ பிள்ளையோ ஏதாவது ஒரு விதத்துல ராங்கான கனெக்ட் வைக்கும். ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கு, திருட்டு தண்ணி தித்திக்குமா, அந்தரங்கத்தில் புசிக்கும், அப்போ இன்பமா இருக்குமா, அந்த நேரத்துல இன்பமா இருக்கும். ஆனா சாட்சியின் சீவியம் கெட்டு போய்விடும். கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, பெற்றோர் பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, பிள்ளைகள் பெற்றோருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சாட்சியின் ஜீவியம் மிகவும் முக்கியம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி நாலாம் வசனத்தையும் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பார்த்தீங்கன்னா சிம்சோனிடம் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஆவியானவர் அவனுடைய வாழ்க்கையில பலமாக கிரியை செய்கிறார். ஆகவே முன்னூறு நடிகளை பிடித்து ஜோடி ஜோடியா நூத்தம்பது ஜோடியை அவன் கெட்டி எரிபந்தத்தை கெட்டி வெள்ளாண்மைக்களை விட்டான். அவ்வளவு பெரிய பலசாலி ஒரு தெலீலாள்கிட்ட போய் படுக்கையை போட்டதுனால தன்னுடைய பலத்தை எல்லாம் சொன்னதுனால பலம் அவனை விட்டு போய்விட்டது. பரிசுத்தாவியானவர் வருவது தெரியும், ஆனா போவது தெரியாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம், நம்முடைய வாசனை எப்படி இருக்கு யோசித்து பார்க்கணும். நீங்க இருபது வருஷம் பத்து வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில கிறிஸ்தவ வாழ்க்கையை நீங்க காத்திருக்கலாம். ஆனா சின்ன சொற்ப மதையினும் நீங்க கணத்துல, அது மாத்திரம் இல்ல ஞானத்துல கூட பெயர் பெற்றிருக்கலாம். ஆனா சின்ன ஒரு தப்பு எப்படி இருந்துட்டு இப்படி செஞ்சுட்டாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் அவங்க வாசனையை நாறி போக பண்ணும். எனவே நம்முடைய வாழ்க்கையில செத்த ஈக்களா இருக்கக்கூடாது, இந்த சுபாவங்கள் இருக்கக்கூடாது. இந்த குடும்ப குடும்பத்துல செத்த கிரியைகள் இருக்கும் என்று சொன்னால் அது நாறி போக பண்ணும். ஊழியத்துல செத்த கிரியைகள் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய ஊழியத்தை நாறி போக பண்ணும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமாய் இருப்போம். நம்முடைய நம்முடைய வாசனை இன்னும் வீசுவதாக என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் ஆண்டவரே எங்களுடைய வாசனை கெட்டு போகாத அளவுக்கு எந்த விதமான செத்த கிரியைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், தேவையற்ற பாவங்கள் எங்களுக்குள்ள காணாதப்படாதபடி கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உதவி செய்வீராக. பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாய் இருக்கிறது. சிலர் இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழி விலகி கெட்டு போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாவற்றிலும் நாங்கள் ஞானமாக இருந்து ஜெயிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திக்கிறேன்.